கல்யாண வீட்டு ஸ்பெஷல் முட்டைக்கோஸ் பொரியல் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு முட்டைக்கோஸை கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் தண்ணி சேர்த்துட்டு ஊற வச்ச பட்டாணி, சிறுபருப்பு, கடலைப்பருப்பு இதையும் ஊற வச்சு தான் சேர்த்துக்கணும். ஒரு கைப்பிடி ஃபுல்லாக சேர்த்தாலே போதும். பச்சை மிளகா கீரி சேர்த்துக்கோங்க. இது பாதி அளவுக்கு வெந்து வந்ததுக்கப்புறம் முட்டைக்கோஸை இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சு நல்லா பரப்பி விட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு தண்ணிலாம் நம்ம விடவே கூடாது. அந்த தண்ணியிலே நமக்கு வெந்து சூப்பராக வந்துடும். பருப்புலாம் நல்லா வெந்துச்சான்னு பார்த்துட்டு இன்னொரு வாட்டி மூடி போட்டு லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. எல்லாமே லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிங்கன்னா பட்டாணி, பருப்பு எல்லாமே சூப்பராக பொல பொலன்னு வெந்து வந்துடும். இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு ஜீரகம், பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு துருவின தேங்காய் சேர்த்துக்கோங்க. இப்போ தாளிப்பை கொட்டிட்டு ஒரு வாட்டி கிண்டி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், கல்யாண வீட்டு ஸ்டைலில் முட்டைக்கோஸ் பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். காரக்குழம்பு, சாம்பாருக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி சர்வ் பண்ண வேண்டியதாக. அவ்வளோதான், நம்மளோட கல்யாண வீட்டு ஸ்டைலில் முட்டைக்கோஸ் பொரியல் ரெடி.